வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லுமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. பண்புடைமை அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாருமே பள்ளி நாட்களில் இந்த பயாலஜி வகுப்பில் ஊர்வன, பறப்பன, பாலூட்டும் விலங்குகள்னு வகைப்படுத்தக்கூடிய அந்த வகைப்பாட்டு பட்டியல் பார்த்துருப்போம். இந்த வகைப்பாட்டு பட்டியலில் ஒரு உயிரை எப்படி வகைப்படுத்துகிறாங்க அப்படின்னா, அதற்கு என்னென்ன உறுப்புகள் இருக்கிறது, சிறகு இருக்கிறதா பறப்பதற்கு, அதால் என்னென்ன செய்ய முடியும், தண்ணிக்குள்ளே முங்கி இரண்டு தண்ணிக்குள்ளேயும் தலையையும் வாழ முடியுமா, இத்தகைய அவருடைய உறுப்புகளை வைத்து தான், அந்த உறுப்புகளின் பயன்பாட்டை வைத்து தான் அது நம்ம இந்த மிருகம் இந்த வகையை சேர்ந்ததுன்னு முடிவு பண்ணுறோம். ஆனால் ஒரு மனிதனை மனிதன் என்று முடிவு செய்வதற்கு அது போதுமா அப்படின்னா வள்ளுவர் அதை கொஸ்டின் பண்ணுறார். அதுதான் இந்த குறள். உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால், உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உறுப்பொக்க மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. இல்லைன்னே சொல்லிடுறார். உறுப்புகளை பார்த்து மட்டும், ஒருவன் கை கால் தலை கண் பார்வையோடு இருக்கிறான் என்பதால் மட்டும், உறுப்புகளோடு இருக்கிறான் என்பதால் மட்டும் ஒருவனை மனிதன் என்று சொல்ல முடியாது என்பதால், அப்போ எது ஒத்திருந்தா ஒரு மனிதன் ஒத்துப்பாரு அப்படின்னு கேட்டால், வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. ஒருவன் மனிதனாக இருக்க வேண்டிய பண்புகள் எதெல்லாமோ அந்த பண்புகளெல்லாம் யாரிடம் இருக்கிறதோ அப்படி இருப்பவனை மட்டுமே மனிதன் என்று சொல்ல முடியும். இல்லை, ரெண்டு பேரலல்ஸ் நம்ம ரீட் பண்ணலாம். ஒன்று மனிதன் என்று சொல்லப்படக்கூடியவனுக்கு பண்புகள் அத்துணை அவசியமானது. இன்னொன்று, ஒரு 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 உறுப்பு இல்லாதவன் உறுப்புகளையும் பண்புகளையும் ஒரே மாதிரி வைக்கிறார். உன்னுடைய உறுப்பு எதற்கு பயன்படுகிறதோ அதுபோல பண்புகளும் உனக்கு பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி. உறுப்பு இல்லாதவன் அவன் எப்படி அந்த ஃபங்க்ஷனாலிட்டியை செய்ய முடியாது. ஒரு கை இல்லாதவன், அவன் மனிதனாக இருந்தாலும் ஒரு கை இல்லை அப்படின்னா அவன் அந்த கையால் செய்யக்கூடிய அத்தனை பாசிபிலிட்டிஸும் அவனுக்கு தடைபடுது. கண் இல்லாதவனால் அந்த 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 ஒரு ஒரு மனிதனாக இருந்து அனுபவிக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் அவனுக்கு தடைபட்டு போகுது. அவனால் பார்வையால் அனுபவிக்கக்கூடிய எதையும் கேட்க முடியாது, பார்க்க முடியாது. அதுபோல ஒரு உறுப்பு, நீ ஒரு பண்பினை இழந்தால், அன்புடைமைங்கிற பண்பை இழந்தால், இல்லை பிறரோடு இயங்கி இருத்தல் என்கிற பண்பை, பிறருக்காக பிறருக்கு அணுகுவதாக இருப்பது என்கிற பண்பை இழந்தால், மனிதன் என்று சொல்லக்கூடிய எல்லா பண்புகளையும் ஒருத்தன் இழந்தால் அவன் உறுப்பு இழந்தவன் போல முழுமையான மனித வாழ்க்கையே வாழாதவன் ஆகிறான். அதுல இந்த வெறுத்தக்கங்கிற வார்த்தை இந்த குறளில் இம்பார்ட்டன்ட். வெறுத்தக்கங்கிற வார்த்தை கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த அந்த வார்த்தைக்கு இதில் இருந்து நூற்பாலிருந்து ஒரு ஒரு பொருள் எடுத்து கொடுக்குறாங்க, செறிந்த என்று பொருள். ஸோ வெறுத்தக்க என்றால் செறிந்த என்று. அப்போ அதாவது ஏன் செறிந்த சொல்கிறாருன்னா, 1-2 பண்பு இருந்தால் மட்டும் அவன் மனிதன் கிடையாது.
செறிந்த அளவில், அதாவது டென்ஸ்டாக இருக்க வேண்டிய எல்லா பண்புகளும் இருந்தால் மட்டுமே, முக்கியமான அத்தனை பண்புகளும் ஒருவனுக்கு மனித பண்புகள் எல்லாம் இருந்தால் மட்டுமே அவன் மனிதன். உறுப்புகள் இருப்பதால் மட்டும் ஒருவன் மனிதனாகிவிட முடியாது. மனிதன் என்று சொல்லிக்கொண்டு மனித போர்வையில் மனிதனாக இல்லாமல் அலையக்கூடிய பல பேரை நம்ம அடையாளம் காண்பதற்கான குறள். இன்னொரு தடவை குறளை பார்க்கலாம். உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. சிந்திக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.